Bigg Boss Season 8ஓட டே 93. இன்னைக்கு அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் யாருப்பா லாஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா விஜே விஷால். நேற்று யார் இருந்தாங்க? அருண், அவரோட ஃப்ரெண்டு. இன்னைக்கு யார் இருக்கிறாங்க? விஷால், அவரோட ஃப்ரெண்டு, அருணோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரிசல்ட் பார்க்குறப்ப வந்து நேற்றும் இன்றைக்கும் மாறி மாறி போயிட்டுருக்கு. நாளைக்கு யார் இருப்பாங்க அப்படிங்கிற கெஸ் பண்ண முடியாத நிலையில தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டாக தான் பாருது. ஆனால் வந்து அதுக்கு மேலே இருக்கவங்க அப்படியே தான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறாங்க. பவித்ரா ஜனனி அவங்க தான் வந்து நேற்று வந்து டாப்ல இருந்து, அதாவது டாப்ல இருந்து பார்க்குறப்ப லாஸ்ட்டில் ஒருத்தர் இருப்பாங்களா, அவங்களுக்கு மேலே இருந்தாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து லாஸ்ட்ல இருந்து செகண்டாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ பவித்ரா ஜனனி அவங்களோட பேச மாற்றுறதே இல்லை. ஆனால் அருணும் விஷாலும் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்ட்டு இருக்க. நாளைக்கு ரிசல்ட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இன்னைக்கு அன்அஃபிஷியல் ஓட்டிங்லேயே வந்து விஷால் லாஸ்ட்ல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்திருக்கிறாங்கப்பா எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஒரு 8 பேர். அவங்களில் ஒருத்தர் வந்து இந்த வாரம் மிட் வீக்லேயே ஒருத்தரை வந்து நாமினேட் பண்ணி எலிமினேட் பண்ண போகிறாங்க, நாமினேஷனில் இருக்கிற ஒருத்தரை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அதிகமாக சொல்லிட்டாங்க அப்படின்றக்க வர்ஷினி தான் அதை சொன்னாங்க. ஸோ யாரை வந்து எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா. அப்படி அன்அஃபிஷியல் ஓட்டிங்லேயே வந்து இப்போ விஷால் வந்து வெளியே இருக்கிற தயாராக இருக்கிறாருன்னா அவரை வெளியே அனுப்புவாங்களா இல்லை வேறு யாராவது வெளியே அனுப்புகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத? விஷால் வெளியே போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லைப்பா அவங்களோட வந்து இவங்க வெளியே போனால் தான் நல்லாயிருக்கும், இந்த கேம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யார் அது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.